கதை சொல்லும் கலை. அப்போ வந்து இன்றைக்கி நான் ஒரு கதை சொல்கிறேன். கதை வந்து எப்போ இதுக்கு முன்னாடி தெரிஞ்ச கதையை சொல்லக்கூடாது, தெரியாத கதையை சொல்லணும். யாருக்குமே தெரியாத கதையை தான் சொல்லணும். உங்களுக்கே தெரியக்கூடாது நீங்கள் என்ன கதை சொல்ல போகிறீங்கன்ட்டு உங்களுக்கே தெரியக்கூடாது. இப்போ ஒருத்தரை பார்த்து பேசுகிறீங்க, அவர்கிட்ட என்ன பேச போகிறீங்கன்னு இதுக்கு முன்னாடி தெரியுமா? அவரை பார்ப்பீங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஒருத்தர் உங்கள் நண்பரை பார்க்குறீங்க, திடீர்னால திடீர்னால தான் எல்லாமே எதிர்பாராத தான் இந்த சந்திப்பெல்லாம் நடக்கும். அப்படி இருக்கும்போது இல்லை திட்டமிட்டு நடந்தாலும் சரி, திட்ட ஆனால் அவர்கிட்ட என்ன பேச போகிறோன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. ஆனால் பேசுகிறீங்கல்ல, உங்கள் முடியும் தானே, இப்போ பேச முடியும் தானே. அதுபோல் தான் ஒரு கதையோ சரி, ஒரு பாடலோ சரி, நீங்கள் நீங்கள் டான்ஸ் ஆடுறீங்க, ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் போய் டான்ஸ் ஆடுறீங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட, எப்படி ஆட போகிறீங்கன்னு ஏதாவது ரிஹர்சல் பண்ணீங்களா? ரிஹர்சல் பண்ணலை, ஒத்தியே பார்க்கல. அப்போ ஒத்திகை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம டான்ஸ் ஆடுறதுக்கோ, பாட்டு பாடுறதுக்கோ, கதை சொல்கிறதுக்கோ, நம்ம வந்து ஓவியம் வரைகிறதுக்கோ நம்ம ஒத்திகையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ வந்து ஒத்திகை ஏன் பார்க்குறாங்கன்னா, அவங்க வியாபாரத்துக்காக பார்க்குறாங்க. ஒத்திகை பார்த்தா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன் ஒத்திகை பார்த்து டான்ஸ் ஆடுறாங்க? இப்போ கல்யாணத்தில் ஏதாவது நண்பர்களோட டான்ஸ் ஆடும்போது நம்ம ஒத்திகை பார்க்கல. ஏன்னா அந்த டான்ஸை வச்சு யாரும் பணம் சம்பாதிக்க முடியாது. அது அந்த அப்போ நீ பணம் சம்பாதிக்கணும்னா ஒத்திகை பார்க்கணும். ஒத்திகை பார்த்தா தான் உன்னால் பணம் சம்பாதிப்பதற்கு ஏற்ற ஒரு படைப்பை உன்னால் வெளிப்படுத்த முடியும். அப்படின்னா ஒத்திகை பார்க்குறது இயல்பானதா? இப்போ மேடையில் பேசணுன்னா ஒத்திகை பார்க்கணும். வீட்டில் ஒரு பெரிய மேடை ஆயிரம் பேர் வரப்போகிறாங்க அப்படின்னா நீ என்ன பேசணும்னு சொல்லிட்டு நோட்ஸ் எடுப்பீங்க, எல்லாமே பண்ணுவீங்க, ஒத்திகை பார்ப்பீங்க, ரிஹர்சல் பார்ப்பீங்க. அப்போ தான் அந்த இடத்துல சிறப்பாக பேசணும் அப்படிங்கிறது உங்களுடைய நோக்கமாக இருக்குது. அதுவே உங்கள் நண்பரை பார்க்க போகிறீங்க, என்ன பேசணும்னு சொல்லி உங்கள் மனசில் ஒத்திகை பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. அப்போ ஒத்திகை ஏன் பார்க்குறோன்னா, மேடையில் பேசினா உங்களுக்கு பணம் கிடைக்கும். இது போன்ற பணம் சார்ந்த எதிர்பார்ப்பு தான் நம்ம ஒத்திகை பார்க்குறதுக்கே காரணம். ஒரு டான்ஸு இப்போ ஒரு க ஒரு நடன கலைஞர் ஒத்திகை பார்க்குறாருன்னா அவர் அதை வச்சு அதுதான் அவருடைய பொழப்பு, அதனால அவர் ஒத்திகை பார்க்குறாரு. பாட்டு பாடுறவர் ஒத்திகை பார்த்துட்டு தான் அவர் வந்து பாட்டே பாடுவார். எடுத்த எடுப்பில் பாடிட மாட்டார். என்ன பாட போகிறோம், இதைத்தான் நீங்கள் பாட போகிறீங்க, இந்த இடத்துல இந்த மாதிரி ஏற்ற இறக்கம், இந்த இடத்துல இதெல்லாம் பண்ணணும், இந்த இடத்துல கொஞ்சம் கேப் விடுங்க, இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லோவாக ப பாடுங்க, இந்த இடத்துல கொஞ்சம் ஹை பீச்சில் பாடுங்க, இப்படின்னு பாட்டில் எல்லாம் முன்கூட்டியே முடிவு பண்ணி பல தடவை பயிற்சி பண்ணிட்டு தான் பாட்டு பாட்டே பாடுவாங்க. அதனால் இதெல்லாம் எதுக்குன்னா பணத்துக்காக. அதுவே உங்கள் நான் எந்த வித பணமும் எனக்கு தேவையில்லப்பா, நான் என் பொழுதுபோக்காக ஒரு பாட்டு பாடுறேன் அப்படிங்கும்போது அவ ஆன் the ஸ்பாட்டில் பாடிட்டு போயிட்டே இருப்பாங்க. என்ன பாட போகிறோன்னு அவங்களுக்கும் தெரியாது, பாடும்போது தான் தெரியும் நாம் இதைத்தான் பாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த நேரத்தில் அவங்க முடிவு பண்ணிப்பாங்க, இதை பாடலாம், எப்படி பாடலாம். அதுபோல் தான் ஒரு கதை சொல்கிறதா இருந்தாலும் சரி, முன்கூட்டியே ஒத்திகை பார்க்காம ஒரு கதை சொல்லணும். என்ன கதை சொல்ல போகிறோன்னு உங்களுக்கு தெரியவே கூடாது. காரணம் என்னென்னா, நம்ம ஒன்றும் பணத்துக்காக வந்து கதை சொல்லலை, பொழுதுபோக்காக. உறவு நாலு பேர் சந்திச்சுக்கிறாங்கல்ல, சந்திக்கும் போது அந்த சந்திப்பை வந்து இனிமையாக மாற்றணும், சுவாரஸ்யமாக மாற்றணும். நாலு பேர் சே இப்போ நாலு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சேர போகிறாங்க, அப்போ நம்ம என்ன பே என்ன பேசுறது அப்படின்னா நடந்த கதைகளை சொல்லலாம், நம்ம அனுபவங்களை சொல்லலாம். நீ ஒரு நீ ஒரு பாட்டு பாடு, நீ ஒரு கதை சொல்லு, நீ வாங்க டான்ஸ் ஆடுவோம், ஆளுக்கு ஒரு கதை சொல்லு, ஆளுக்கு ஒரு பாட்டு பாடுங்க. இந்த மாதிரி இந்த உறவு முறைகளை வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய ஒரு விஷயந்தான் அந்த கதை. கதையில் நீ நகைச்சுவை கதை கூட சொல்லலாம். அது அதனால நீங்கள் சிரிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கிது. ஒரு த்ரில்லிங்கான ஒரு கதை, இன்றைக்கி இந்த கதையை சொல்லணும், இன்றைக்கி ஒரு சம்பவத்தை நம்ம வந்து அனுப சந்தித்தோம், அந்த சம்பவத்தை கதையாக எப்படி மாற்றுறது? ஆனால் கதைக்குன்னு ஒரு ஒரு நடைமுறை இருக்குது. என்னென்னா, நடைமுறையில் நடக்க முடியாத சம்பவங்களை தான் க கதை சொல்லணும். நடைமுறையில் இதெல்லாம் நடப்பதுக்கு வாய்ப்பே கிடையாதுப்பா. ஆகாயத்தில் ஒருத்தன் பறக்கிறான்னா அது நடக்க நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எந்த உத உதவியும் இல்லாமல் ஒருத்தன் ஆகாயத்தில் பறக்கிறான் அப்படின்னா, அப்படி நீ கதை சொல்கிறன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி தான் கதை சொல்லணும். ஏதோ ஒரு உதவியோட இப்போ விமானத்தில் போகிறான் அப்படின்னா அது சாத்தியம். அது இன்னொரு இன்னும் அதுக்கு விமானத்தின் உதவியோட மனிதர்கள் வானத்தில் பறக்கிறார்கள். ஆனால் எந்தவித உதவியும் இல்லாமல் வானத்தில் பறக்க முடியுமா? முடியாது. அப்போ அதுதான் வந்து அப்படி தான் கதை சொல்லணும். அந்த மாதிரி கதை தான் சொல்லணும். அப்போ நான் இன்றைக்கி நான் ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னா என்ன கதை அப்படின்னா, ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற வீடு எல்லாமே தங்கத்தில் தான் இருக்கும். அந்த வீடு செங்கற்கள் செங்கற்கள் தங்க செங்கற்களை வச்சு தான் வீடே கட்டுவாங்க. மண்ணு கூட தங்கத்தில் தான் இருக்கும். த மண்ணும் வந்து வைரக்கற்கள், வைர ஜல்லி ஜல்லிகள் கூட வைர ஜ வைரங்களில் தான் இருக்கும். வைர ஜல்லியும் அந்த தங்க மணலையும் கலந்து, அப்புறம் தங்க சிமெண்ட்டும் இருக்குது. தங்க சிமெண்ட்டையும் போட்டு கலந்து தான் அவங்க வந்து வீடே கட்டுவாங்க. வீடை தான் தங்கத்தில் தான் பூசுவாங்க. அந்த கொத்தனார் கூட தங்கத்தில் தான் கரண்டி வச்சுருப்பார். அந்த தண்ணி கூட தங்கத்தில் தான் இருக்கும். ஒரு லிக்விடு தங்கம் அது. அந்த மாதிரி தான் அந்த ஊரே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா கூட தங்கத்தில் தான் பெய்யும். சாப்பாடு கூட அவங்க தங்கத்தில் தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து வைரத்தை தொட்டுப்பாங்க. வைரங்க வைரத்தை தொட்டு தொட்டு சாப்பிடுவாங்க. ஊறுகாய் கூட தங்கத்தில் தான் இருக்கும். ஒரே அவங்க அவங்க உடம்பே பார்த்தீங்கன்னா தங்க மனிதர்கள் தான் அங்கே இருப்பாங்க. அவங்க கண், அவங்க மூக்கு, அவங்க வாய் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல் எல்லாமே வந்து வைரங்களாக இருக்கும். உடம்பு ஃபுல்லாக ஒரே தங்க நிறத்தில் இருக்கும். ஒரே தங்க, அந்த ஊரே பேர் தங்கம் தான். அந்த ஊரில் விளையிற பழம் எல்லாமே வந்து மாதுளை பழத்தை பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வைரக்கற்களும் வெளியில் பார்த்தீங்கன்னா தங்கமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஊர். அந்த ஊரில் இதுவே ஒரு கதை போதும். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் சொன்னால் போதும். இந்த மாதிரி சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாம், நாள் முழுவதும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் இந்த கதை தான் சொல்ல போகிறேன்னு எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது. சொல்லும்போது ஆன் the ஸ்பாட்டில் சில டைமில் நம்ம இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு கதை சொல்லலாம், இதை வச்சு டெவலப் பண்ணலாம், ஒரு சின்னதாக ஒரு குறிப்பு கிடைக்கும், இதை வச்சு நம்ம டெவலப் பண்ணலாம். இவ்வளோ டீட்டெயிலாக இதுக்கு முன்னாடி நான் வந்து இதை வந்து முன்கூட்டியே தயார் பண்ண மாட்டேன். இந்த மாதிரியும் நம்ம இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு கதை சொல்லலாம், ஏன்னா இது நம்ம வீடியோவில் சொல்கிறோம், அதனால் இந்த மாதிரி ஒரு ஊரில் எல்லாமே தங்கமாக இருந்தால் எப்படி, அவ்வளோதான். ஒரு ஒரு ரெண்டு லைன் அவ்வளோதான். இதை வச்சுட்டு இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன். இந்த விளக்கம் விளக்கமாக என அதை பற்றின விவரம் இருக்குல்ல, உள் உள்ள நோக்கி போ, இது எனக்கு இப்போ தான் தெரியும். அப்போ இந்த மாதிரி ஒரு ஊரில் இப்படி இருந்தால் அப்படி என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரெண்டு ரெண்டு குறிப்பு, அந்த குறிப்பை டெவலப் பண்ணுறது அப்படியும் பண்ணலாம். ஆன் the ஸ்பாட்லேயும் பண்ணலாம். ஆன் the ஸ்பாட்லேயும் ஒரு கதையை நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு நண்பரை பார்க்க போகிறோம், என்ன பேச போகிறோன்னே உங்களுக்கு தெரியாது, ஆனால் அவர்கிட்ட பேசுவீங்க. அல்லது நண்பர்கிட்ட நம்ம இன்னைக்கு இந்த விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவரை போய் சந்திப்பீங்க. அப்படியும் நம்ம பேசலாம், பேசக்கூடாதுன்ட்டு இல்லை. ஆனால் அது ஆனால் இந்த விஷயத்தை பற்றி பேசணும். ஆனால் இந்த எந்த அளவுக்கு நீங்கள் டீட்டெயிலாக பேச போகிறீங்க, இவ்வளோ விஷயங்கள் அது சார்ந்து நமக்குள்ளே இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பேசும்போது தான் தெரியும். அதுபோல் ஒரு கதையை சொல்வதற்கு என்ன கதை சொல்ல போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே தெரிஞ்சால் கூட அது ஏதாவது ஒரு லைன், இந்த மாதிரி ஒரு ஊரில் தங்கம் வைரமாக இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும்போது அதை விளக்கி சொல்லும்போது இன்னும் டீட்டெயிலாக அது உள்ளே போகுது, அவ்வளோதான். இந்த மாதிரி தான் ஒரு கதையை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் சொன்னால் போதும். ஏன்னா நமக்கு நிறைய வேலை இருக்குது. கதை சொல்கிறதே நமக்கு பொழப்பு கிடையாது. நம்ம ஒன்றும் கதாசிரியர் கிடையாது. புத்தகமாக எழுதி அந்த கதையை விற்பனை பண்ணுற தொழிலை நாம் செய்யலை. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கதை சொன்னால் போதும். இல்லை இந்த கதையை வந்து ஒரு நாள் ஃபுல்லுந்தும் உட்காந்து சொல்லணும்னாலும் சொல்லலாம். அதுக்கு ஏதாவது காசு தருவாங்க அல்லது பணம் தருவாங்க. நான் ஒரு நாள் முழுதும் இந்த கதையை சொல்கிறேன், சொல்லுங்கள், உங்களுக்கு நான் பத்தாயிரம் தரேன் அப்படின்னா நாம் அதில் சொல்லலாம். நம்ம ஒன்றும் பணத்துக்கு இதை வந்து நான் இப்போ சொல்கிற கதை வந்து ரொம்ப ஈஸி, இதை யார் வேணாலும் சொல்லலாம். அப்படி இருக்கும்போது என்னுடைய கதை வந்து இப்போ வந்து ஒரு ஒரு எழுத்தாளர் இருக்கார், இப்போ சுஜாதா இருக்கார், சுஜாதான்னு ஒரு எழுத்தாளர் இருக்கார். அது அவரோட அவரோட கதை, அவருடைய திறமை வந்து அவருக்கு மட்டும்தான், அவர் அவர் எல்லாருக்கும் அந்த திறமை வராது. அப்படி இருக்கும்போது அவருடைய திறமைக்கு ஒரு மதிப்பு இருக்குது, அதை அவர் பணமாக மாற்றுறாரு. அவருடைய திறமை என்பது அரிதானது, அந்த திறமை எல்லாருக்கும் வாய்க்காது. அதனால அவர் என்ன பண்ணுறாரு, தனது திறமையின் முக்கியத்துவம் வச்சுக்கிட்டு அதை வியாபாரம் பண்ணுறாரு. இப்போ நான் சொல்கிற கதைங்கிறது வந்து சின்ன குழந்தை இப்படி தான் கதை சொல்லணுமா அப்படிங்கும்போது சின்ன குழந்தை இன்னும் சூப்பராக கூட கதை சொல்லுவாங்க. அப்போ இதை கேட்குறவங்க உடனே கற்றுப்பாங்க ஒரு கதையை. இப்போ சுஜாதா புக்கை படித்தவங்க எல்லாருமே வந்து, அல்லது பாலகுமாரன் புக்கை படித்த எல்லாரும், ராஜேஷ்குமார் புக்கை படித்த எல்லாரும் உடனே கதை சொல்லிடுவாங்களா, கதை எழுதிடுவாங்களா? அதை படிக்கிறவங்க லட்சக்கணக்கான பேர் படிக்கிறாங்க, படிக்கிற எல்லாரும் கதை எழுத முடியாது. ஆனால் நான் சொல்கிற கதையை கேட்குறவங்க எல்லாருமே கதையை சொல்ல முடியும். ஓ, இதுதான் கதையா, இந்தா நான் சொல்கிறேன் பாரு, உன்னை விட சூப்பராக சொல்கிறேன்னு எல்லாருமே சொல்லிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நான் சொல்லுகிற இந்த கதையை இருக்குல்ல, என்னுடைய திறமை இருக்குல்ல, கதை சொல்லுகிற இந்த திறமையை வச்சு நான் பணம் பண்ண முடியாது. ஏன்னா இது எல்லாராலையும் வாய்க்கக்கூடியது. அப்போ எனக்கு இருக்கிற திறமை, மனிதர்களின் திறமை எது எல்லாமே எல்லாருக்குமே முடியணும். எல்லாராலையும் முடிஞ்சிச்சுன்னா அதை பணமே பண்ண முடியாது. உதாரணத்துக்கு நீங்கள் பாட்டு பாடுறீங்க அப்படின்னா, இப்போ பாலசுப்ரமணியம் மாதிரி பாட்டு பாடுறது எல்லாராலையும் முடியாது. ஜேசுதாஸ் மாதிரி பாட்டு பாடுறது, மனோ மாதிரி பாட்டு பாடுறது, மலேசியா வாசுதேவன் மாதிரி, சித்ரா அம்மா மாதிரி, ஜானகி அம்மா மாதிரி பாட்டு பாடுறது எல்லாராலையும் முடியாது. அதனால தான் அவங்க திறமை வந்து அரிதானது, எல்லாராலையும் முடியாது, அதற்கு ஒரு மதிப்பு இருக்குது, அதை பணமாக மாற்றலாம் அப்படிங்கிறது. அப்போ நான் பாடுற பாட்டை வந்து எல்லாரையும் பாட முடியும். இது மாதிரி தானே பாட்டு, இயல்பாக பாடுற அப்படி தானே, இயல்பான குரலில் நீ அதற்கான குரலை வந்து வளப்படுத்துகிற எந்த முயற்சியுமே பண்ணல, இயல்பாக நீ பாடுற அப்படின்னா நீ பாடுற மாதிரி என்னாலையும் பாட முடியும். அப்படி இருக்கும்போது எல்லாராலையும் பாட முடியும். அப்படிங்கும்போது என்னுடைய பாடல் திறமையை வச்சுக்கிட்டு நான் பணமாக மாற்ற முடியுது. ஏன் எல்லாராலையும் முடியாத ஒரு திறமை என்கிட்ட இருந்ததுன்னா, பெரும்பாலானவர்களால் முடியாத ஒரு திறமை என்கிட்ட இருந்ததுன்னா அதை வச்சு நான் பணமாக மாற்றலாம். அப்போ இன்றைக்கி இருக்கிற பாடகர்கள்லாம் அவங்களுடைய திறமை எல்லாராலையும் முடியாது. அதனால தங்களுடைய திறமையின் முக்கியத்துவத்தை அறிஞ்சு அதை பணமாக மாற்றுறாங்க.
பணமாக மாற்றுறாங்க. இப்போ நான் வந்து அதை பணமாக மாற்ற முடியாது. ஏன்னா என்னுடைய திறமை எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு திறமை. இது மனிதர்களின் திறமை. மனிதர்களுடைய திறமை அனைத்தும் அப்படி தான் இருக்கணும். மனிதர்கள் இருக்கிற மனித ஒரு மனிதரிடம் இருக்கிற திறமை இருக்குல்ல, அது எல்லாருக்குமே இருக்கணும். அப்போ தான் அந்த திறமை வந்து பணமாக மாறாது. எல்லாராலையும் முடியாத திறமையை நீ கற்றுக்காத. எல்லாராலையும் நடக்க முடியும். ஆனால் வந்து ஒரு உசைன் போல்ட் மாதிரி நீ வேகமாக ஓட ட்ரை பண்ணாத. அப்படி ட்ரை பண்ணால் அதை நீ பணமாக மாற்றிடுவ. அது எல்லாராலையும் முடியாத திறமை. அப்போ பணம்ங்கிற அந்த வியாபாரங்கிறதே எப்போ வருது தெரியுமா? எல்லாராலையும் முடியாத திறமைகளை வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான். அதுக்காக தான் பள்ளிக்கூடம்லாம் போகிறாங்க. எல்லாராலையும் எல்லா எல்லாராலையும் முடியாத திறமை, எல்லாராலையும் மருத்துவர் ஆக முடியாது, மரு மருத்துவர் ஆக வேண்டிய அவசியமும் இல்லை. எல்லாராலையும் இன்ஜினியர் ஆக முடியாது, இன்ஜினியர் ஆக வேண்டிய எல்லாருமே இன்ஜினியர் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தேவை இருக்குது, அந்த தேவையை நான் பூர்த்தி பண்ணுறேன். எல்லா இப்போ இந்த தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ மருத்துவர்கள் தேவை, அப்போது நான் அந்த தேவையில் நான் நான் ஒரு ஆளாக இருக்கிறேன். இப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு லட்சம் மருத்துவர்கள் ஒவ்வொரு வருஷமும் தேவைப்பா அப்படின்னா அந்த ஒரு லட்சம் பேரில் நான் ஒருத்தராக இருக்கேன், எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. எல்லாருமே எட்டு கோடி பேரும் மருத்துவர் ஆக முடியாது, அது தேவையும் இல்லை. ஒரு லட்சம் பேர் தான் தேவை. அந்த ஒரு லட்சம் பேரில் நான் ஒருத்தராக இருக்கேன், இடம் பிடிக்க நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து மருத்துவர் ஆகிறாரு. ஒரு ல ஒரு லட்சம் இன்ஜினியர்கள் தேவைப்பா ஒவ்வொரு வருஷமும் அப்படின்னா ஒரு அந்த ஒரு லட்சம் பேரில் நான் ஒருத்தராக இருக்கேன். அப்போ மற்றவங்க வேறு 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 நிறைய தேவைகள் இருக்குது, மனிதர்களுக்கு நிறைய தேவை இருக்குது. அந்த தேவையில் நான் ஒருத்தராக இருக்கேன். உனக்கு எந்த தேவையை பூர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறியோ, இந்த மக்களுக்கு மருத்துவர்களின் தேவை இருக்குது, இன்ஜினியர்களின் தேவை இருக்கிறது, அது மாதிரி வந்து நிறைய ஆடிட்டரு, வழக்கறிஞர்களின் தேவை இருக்குது. ஏதாவது ஒரு தேவையை பிடிச்சிக்கிட்டு நான் இந்த தேவையை இந்த மக்களுக்கு போ வழக்கறிஞர்களின் தேவை இந்த வருஷத்துக்கு இத்தனை பேர் தேவைப்படுறாங்க, இத்தனை பேர் உருவாகணும், அப்போ அந்த தேவையில் ஒருத்தராக நான் இருந்துட்டு போகிறேன், எனக்கு அது பிடிச்சிருக்கு. எனக்கு மருத்துவர் ஆகிறதோ இன்ஜினியர் ஆகிறதோ பிடிக்கல, வழக்கறிஞர் துறை தான் எனக்கு பிடிச்சிருக்கு. அப்போ மக்களுக்கு தேவையான வழக்கு தொடர்பான தேவைகளை பூர்த்தி பண்ணுற அந்த தேவையில் நான் ஒருத்தராக இடம் பெற்று போகிறேன். இப்படியே மக்கள் வந்து அப்புறம் பாடகராகிறது, எல்லாருமே பாடகராக முடியாது, அது தேவையும் இல்லை. அதாவது வியாபார பாடகர் அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது அப்படி தான் இந்த தனித்திறமைகள்லாம் உருவாகுது. தனித்தனியாக நான் மருத்துவர், நான் பாடகர் அப்படின்னு எல்லாரும் அது வியாபாரத்தை அடிப்படையாக கொண்டது. நான் மருத்துவ திறமை எல்லாராலையும் மருத்துவராகும், அந்த மாதிரி மருத்துவத்தை வச்சு நான் வந்து பணம் சம்பாதிக்கிறது. பணம் சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு ஒரு திறமை தேவை. பணம் சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு நான் மருத்துவ திறமையை எடுத்துக்கொள்கிறேன், பணம் சம்பாதிப்பதற்காக நான் மருத்துவ திறமையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அதில் தனி பயிற்சியெல்லாம் பெற்று அவரை போல் மற்றவங்களால மருத்துவம் செய்ய முடியாது. அதனால் அந்த அது அப்போ மருத்துவம்னு போனால் நீங்கள் அவர்கிட்ட போங்க, அதில் அவர் ஸ்பெஷலிஸ்ட்டு, அப்போ அவர் அதை வச்சு அவர் பணம் சம்பாதிச்சு தனது வாழ்வாதாரத்தை பாதுகாத்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதில் போகிறாரு. அதனால் வந்து ஆனால் எல்லாராலையும் எல்லாருமே எல்லாரும் எல்லாருக்குடைய எல்லாருடைய திறமையும் எல்லாருக்குமே இருக்கணும். அதான் இயல்பான திறமை. இப்போ மருத்துவமாக ஓ உனக்கு தேவையான மருத்துவத்தை நீ பார்த்துக்கோ, ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் நீ ம வைத்தியம் செய்கிறதுக்கு நீ ப நீ கற்றுக்காத. அப்போ உனக்கு தேவையான மருத்துவம், இப்போ வந்து ஒரு மருத்துவர் அவருக்கு புற்றுநோயாளி கிடையாது, ஆஸ்மா கிடையாது, ஆனால் ஆஸ்மாக்கும் அவர் புற்றுநோய்க்கும் அவர் மருத்துவம் பண்ணுவார். காரணம் அது பிறருக்கான மருத்துவம். எல்லாராலையும் மருத்துவர் ஆகணும் இந்த உலகத்தில். அதான் வந்து ஒரு ம அப்போ எல்லாருமே மருத்துவர் ஆகணும். தன்னுடைய உடம்பை நீ நோய் இல்லாமல் பார்த்துக்கோ.
பிறருக்கான நோயை குணப்படுத்தும் போது தான் உனக்கு தேவையில்லாத உனக்கு உன்ட்ட அந்த நோயே இருக்காது. ஆனால் மற்றவங்களுக்கு இருக்கிற நோயை பற்றி நீ புத்தகத்தில் படித்து அவங்களுக்கு நீ மருத்துவம் பண்ணிகிட்டு இருப்ப. அப்போது ஒரு வழக்கறிஞர் தனக்கு அந்த பிரச்சனையே கிடையாது, ஆனால் மக்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது, அதை அவர் பூர்த்தி பண்ணுறாரு, அதை அவர் கற்றுக்கிறார். தனக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தெல்லாம் அவர் ஏன் தெரிஞ்சுக்கிறாருன்னா அதை வச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்காக. அப்போ எல்லாரும் எல்லா திறமையும் பெறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஒன்று உனக்கு தேவையானதை மட்டுமே நீ பண்ணு. உனக்கு தேவையான மருத்துவம், உனக்கு தேவையான ஒரு குடிசையை நீ கட்டிக்கலாம். இன்ஜினியர் என்ன பண்ணார், பிறருக்கு தேவையான வீட்டை கட்டுறாரு. அப்போது எல்லாருமே இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னா உனக்கு தேவையான குடிசையை நீ கட்டு, உனக்கு தேவையான வீட்டை நீ கட்ட முடியாது. அப்போ நீ ஒன்று உன்னுடைய குடிசையை நீ கட்டு. அப்போ உனக்கு தே இந்த உலகத்தில் எல்லாரும் தனது குடிசையை தானே கட்டிக்கலாம், ஆனால் தனது காங்கிரீட் வீடை தானே கட்டிக்க முடியாது. அதுபோல் இந்த மாதிரி மனிதர்களின் திறமை அனைத்தும் பொதுவானதாக இருக்க வேண்டும். இப்போ நான் பாடுறேன் அப்படின்னா, நான் ஒரு கதை சொன்னேன்ல, இந்த கதை எல்லாராலுமே சொல்ல முடியும். அந்த மாதிரி தான் ஒரு திறமையே இருக்கணும். ஒரு மருத்துவமாக என் உடம்புக்கு நான் மருத்துவம் பண்ணிக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும், நோய் வராமல் பார்த்துக்கணும், நான் ஆரோக்கியமாக இருக்கணும், எனக்கு மருத்துவமே அப்போ தேவையில்லை. என் உடம்ப நோய் வராமல் பா வருமுன்னே பாதுகாத்துக் கொள்வது, உணவு கட்டுப்பாடின் மூலமாக, உடற்பயிற்சி மூலமாக நோய் வருவதற்கு முன்னே வந்த பிறகு குணப்படுத்தணும்னா கண்டிப்பாக அது என்னால் முடியாது. அப்போ அதற்கு அதற்கு தான் ஒரு சிறப்பு மருத்துவர் தேவைப்படுகிறார், சிறப்பு பயிற்சி பெற்ற ஒரு மருத்துவர் தேவைப்படுகிறார். நோய் வந்த பிறகு குணப்படுத்துவதற்கு தான் சிறப்பு பயிற்சி பெற்ற ஒரு மருத்துவர் நமக்கு தேவைப்படுகிறார். நோய் வருவதற்கு முன்பே நான் எனது உடலை பாதுகாத்துக் கொள்கிறேன் என்றால் நான் பெரிய மருத்துவ அறிவு எனக்கு தேவையில்லை. அதுபோல் அந்த மாதிரி தான் வந்து நம்ம திறமைகள் இருக்குல்ல, மனிதர்களின் திறமை அனைவருக்கும் அனை ஒருவருடைய திறமை அனைவருக்கும் பொதுவாகவே இருக்க வேண்டும். ஒரு கதை சொல்லுகிற, இன்றைக்கி நான் கதை சொன்னல, இந்த கதை எல்லாராலையும் சொல்ல முடியும். ஆனால் ஒரு சுஜாதா போலியோ ஒரு ராஜேஷ்குமார் போலியோ கதை எழுதுறது எல்லாராலையும் முடியாது. ஏன்னா அது பணத்தை சம்பாதிப்பதற்கான திறமை. நான் சொல்கிறது பொழுதுபோக்குக்கான திறமை. இது பணத்தை சம்பாதிக்கிற அந்த எதிர்பார்ப்பு இதில் கிடையாது. பணத்தை எதிர்பார்க்காம நான் சொல்லுகிற கதையாக இருக்கிறது. இப்படி தான் ஒரு திறமை, மனிதர்களின் திறமை, அனைத்து திறமைகளும் அனைவருக்குமே இருக்கணும். ஒரு பிரச்சனைகள் ஒரு இப்போ வந்து எல்லாரும் வழக்கறிஞர் ஆக முடியுமா? ஆக முடியும். எப்போ தெரியுமா? நீ குற்றங்கள் இல்லாமல் குற்றங்களில் ஈடுபடாத, ஒன்றை நீ குற்றங்கள்ல இருந்து பாதுகாத்துக்கோ, நீ குற்றம் செய்யாமல் பார்த்துக்கோ, உன்னால் மற்றவங்களுக்கு துன்பம் வராமல் பார்த்துக்கோ. அப்படி இருக்கும்போது உன்னுடைய பிரச்சனைகளே எளிமையாயிடும். அந்த எளிமையான பிரச்சனைக்கு நீ தீர்வு காணலாம். அப்போ நீ வழக்கறிஞராகவும் ஆயிடுவ. உனது உனது வாழ்க்கையில் சந்திக்கிற வழக்குகள் அது எளிமையாக இருக்கணும். நீ பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு போகணும்னு வச்சுக்கேன், உன்னை நீ பாதுகாத்துக்க முடியாது. உனது வழக்கு, நீ சந்திக்கிற வழக்குகள் அதையும் உன்னை உன் வாழ்க்கையில் நீ நீ உருவாக்குகிற வழக்குகள் இருக்குல்ல, அது பெருசாகிடுச்சுன்னா நீ அப்போ அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு சிறப்பு பயிற்சி பெற்ற ஒரு வழக்கறிஞரை தேடி தான் நீ போகணும். அதனால் உன் உடம்பை வந்து கண்டதையும் சாப்பிட்டு நீ நோயை வர வச்சுக்கிட்டேன்னா அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு சிறப்பு பயிற்சி பெற்ற மருத்துவர் உனக்கு தேவை. அப்போ இந்த உலகத்தில் எல்லாருமே மருத்துவர் ஆகணும்னா நோய்கள் வருவதற்கு முன்பே உன் உடம்பை கட்டுப்பாட்டில் வச்சுக்கோ, நோ உணவில் கட்டுப்பாடு, உடற்பயிற்சியெல்லாம் பண்ணு. அப்படி இருக்கும்போது நீயும் மருத்துவர் ஆகலாம். ஏன்னா உன் உடம்பு உன் உடம்பை தான் நீ சரி பண்ண போகிற, மற்றவங்க உடம்புக்கு மருத்துவம் செய்ய போகிறதில்ல. உன் உடம்புல இப்போ நோயே இல்லை. அப்படி இருக்கும்போது நீ பெரிய மருத்துவ அறிவோடு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி வருமுன் காப்போம், ஆரோக்கியமாக இருந்துட்டோம், எளிமையாக வாழ்ந்துட்டோம், பிறருக்கு துன்பம் தராமல் இருந்தால் நாம் வழக்கறிஞராக ஆகிவிடலாம். நமது வாழ்க்கையில் சந்திக்க நாம் ஏற்படுத்துகிற வழக்குகளுக்கு நமக்கு என்ன தீர்வுங்கிறது தெரிஞ்சிடும். பெரிய பெரிய குற்றங்களை செய்யும்போது தான் வழக்கறிஞரை தேடி அதுலேருந்து விடுபடுவதற்கு நீ இன்னொருத்தரை தேடி போகிற வழக்கறிஞர். அதுபோல் இப்போ கண்ட நோய்களை வரவழைக்கும் போது தான் அதுலேருந்து அதனால வந்து குணப்படுத்துறதுக்கு இன்னொரு மருத்துவர் உனக்கு தேவைப்படுற. அதனால் நீ வருமுன் காப்போம், உன் உடம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கிட்டேன்னா நீ இன்னொருத்தர் தேடி போக தேவையில்ல, உன் உடம்புக்கு நீயே மருத்துவர் ஆகிடலாம். பெரிய ஆடம்பரமாக காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கணும் அப்படின்னு ஆசைப்படும் போது தான் உன்னுடைய வீட்டை கட்டுவதற்கு ஒரு ஒரு இன்ஜினியரை தேடி போகிற. எளிமையாக வாழணும்ப்பா, எனக்கு குடிசையில் வாழ்ந்தாலே போதும் அப்படிங்கும்போது உன் குடிசையை நீயே கட்டிக்கலாம். அப்போ நீ ஒரு இன்ஜினியர் ஆகிடுவ. இப்போ நீ பெருசாக ஆடம்பரமாக ஆசைப்பட்டு பெரிய குற்றங்களை செய்து எனக்கு வழக்கு பற்றி எதுவுமே தெரியாது அப்படிங்கும்போது வழக்கறிஞரை தேடி போகும்போது உனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை. வழக்கு பற்றி என் வாழ்க்கையில் நான் சந்திக்கிற வழக்குகள் அதை வந்து எனக்கு தீர்வு தெரிய மாட்டேங்குது, நான் இன்னொருத்தர் தேடி போகிறேன். அது மாதிரி என் உடம்புல ஒரு நோய் என்னால் தான் உருவாச்சு, ஆனால் அந்த நோய்க்கு மருத்துவம் செய்கிறதுக்கு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் தாழ்வு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அப்போ நான் வசிக்கிற ஒரு வீட்டை கட்டுறதுக்கு நான் இன்னொருத்தரோட உதவி தேவைப்படு தேவைப்படுது. பறவைகள்லாம் தன்னுடைய கூட்டை தானாக தான் கட்டிக்குது. அப்போ என்னுடைய என்னுடைய வீட்டை நானே கட்டிக்கணும் அப்படின்னா அப்போ உன்னுடைய ஆசைகளை எளிமைப்படுத்திக்கோ. அப்போ நீ உன் குடிசை நீயே கட்டிக்கலாம். அப்போ உனக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். நான் வசிக்கிற வீடு நானே கட்டியது அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை கிடைக்கும். அதுபோல் எனது உடலுக்கு நானே மருத்துவம் செய்து கொள்கிறேன், எனது உடலுக்கு நானே மருத்துவம் செய்து கொள்கிறேன். ஏனென்றால் எனது உடலுக்கு நானே மருத்துவம் செய்து கொள்கிறேன். ஏனென்றால் நான் வந்து நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடுவதில்லை, வாழ்க்கையை வாழ்வதில்லை, என் உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்கிறேன், நோய் வராமல் பார்த்துக்கிறேன். அதனால அதனால என் உடம்புக்கு பெரிய மருத்துவரை தேடி நான் இன்னொருத்தர் தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. என் உடம்பை பார்த்துக்க எனக்கே தெரியும். அந்த தன்னம்பிக்கை கிடைக்குது. இந்த மாதிரி ஏன் நான் பாடுற பாட்டை நானே பாடிக்கிறேன், நான் சொல்கிற கதையை நானே சொல்லிக்கிறேன், எனக்கு ப கதை புத்தகங்கள் தேவையில்லை, இன்னொருத்தர் எனக்கு தேவையில்லை. இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து எளிமையாக வாழ்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து ஒரு வழக்கறிஞராகலாம், மருத்துவராகலாம், இன்ஜினியர் ஆகலாம், பாடகராகலாம், டான்ஸ் ஆடலாம், எல்லாமுமாக ஆகிவிடலாம். அப்போ அப்படி இருக்கும்போது நமக்கு எவ்வளோ தன்னம்பிக்கை, முழுமையான மனிதராக ஆகிவிடலாம் எளிமைக்கு ஆசைப்படும் போது.